நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குற தொழில், உறவுகள், இல்லை ஏதோ சம் ப்ராப்ளம்ஸ், இது எல்லாமே ஏதோ ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு கொடுக்கும். அதாவது முதல்ல ஒரு தடவை தவறுனா கூட இரண்டாவது ஒரு சான்ஸ் மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராபர்ட் டவுனி ஜூனியர். யாருன்னு கேட்டிங்கன்னா அயன்மேன் படம் ஹீரோ இருக்கிறார் இல்லையா, அவர் தான். இனிஷியலாக அவர் நிறைய கஷ்டப்பட்டார். ட்ரக் அடிக்டடாக இருந்தார். ஒரு டுவெண்ட்டியத் ஏஜில் வந்துட்டு நல்ல நடிகராக பாராட்டப்பட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் மூச்சுக்குழாயில் சம் ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால் அவர் திருப்பி வர்றதுக்கே ரொம்ப ஃபீல்டுக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுக்கு பிறகு அவர் நிறைய பட வாய்ப்புகளை இழந்துட்டார். நிறைய டைம் சில காரியங்கள்னால கைது செய்யப்பட்டார். சிறையில் இருக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. இப்படி பல நேரங்கள்லையும் அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஸ்டேஜை நோக்கியே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் ஒரு முடிவு எடுத்தார். நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது, நான் எக்காரணத்தை கொண்டும் என் வாழ்க்கையை இழக்க மாட்டேன், அதனால் நான் என்ன தப்பு பண்ணுறேன் அப்படின்றத அனலைஸ் பண்ணி என்ன நான் திருத்திக்க போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தார். அந்த பாதை அவரை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போச்சு. அதுதான் அவருக்கு கிடைச்ச செகண்ட் சான்ஸ். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் மார்வல் ஸ்டூடியோஸ் அயன்மேன் படத்துக்கு அவரை புக் பண்ணுறாங்க. அப்போ சுற்றி இருந்த எல்லாரும் கருத்து சொன்னாங்க, இவரை போய் தேர்ந்தெடுக்கிறீங்களே, பாதியிலே இவர் ஆனால் பிரச்சனை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு வச்சுட்டாருன்னா படம் நின்று போயிடுமே, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் டைரக்டர் இருக்கிறார் இல்லையா, ஜான் ஃபேவ்ரோ, அவர் தான் டைரக்டர் அந்த அயன்மேன் படத்துக்கு. பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ராபர்ட் டவுனியை நம்பி அந்த படத்தில் இறங்கினார். செம்ம பெரிய ஹிட்டுங்க. அவருக்கு கிடைச்ச ரெண்டாவது வாய்ப்பு, திரையுலகத்தில் அவருக்கு கிடைச்ச ரெண்டாவது வாய்ப்பு அயன்மேன் படம் சரி ஹிட்டு. இப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் தப்பாக போச்சு அப்படின்னா அது நம்மளோட முடிவு கிடையாது. முதல் தடவை நம்ம சறுக்கிறது இல்லை ஃபெயிலியரை சந்திக்கிறதுங்கிறது சர்வ சாதாரணம். நம்ம எல்லாரும் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்ஸ் அவ்வளோ பேருமே சில சறுக்கல்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த சறுக்கல்களில் அவங்களுக்கு கிடைச்ச லெசன் அதை எடுத்து அதை பேஸ் பண்ணி அவங்க புதிய லேர்னிங்ஸ் எடுத்துக்கிட்டு தன்னுடைய அடுத்த முயற்சி செய்யும்போது அசுர வளர்ச்சியாக அது இருக்குங்க. அதனால் என்றைக்குமே செகண்ட் சான்ஸ் அப்படின்றத லைஃப் நம்மளுக்கு கொடுத்துட்டே தான் இருக்கும். நம்ம தான் அந்த செகண்ட் சான்ஸை கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணணும், யூட்டிலைஸ் பண்ணணும். அது போயிடுச்சே போயிடுச்சேன்னு விழுந்து போன ஒரு சர்க்கிள்களை மட்டுமே, ஃபெயிலியர்ஸை மட்டுமே எண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்ணு முன்னால் ஓப்பன் ஆகி இருக்கிற அந்த இன்னொரு டோர் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதனால் பழைய தவறுகளை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அதை வச்சு அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வெற்றியாளர் தாங்க. எப்பவுமே இந்த இரண்டாவது வாய்ப்பு அப்படின்றது நம்மளை ஒரு புது அவதாரம் எடுக்க வைக்கும். அதனால் ஃபெயில் ஆகிட்டோம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் இழந்துட்டோம், ஏதோ ஒரு கஷ்டம் வருது, நம்மளால் மீண்டு எந்திரிச்சு வர முடியுமா அப்படின்னு டவுட்ஸ்லாம் இருந்ததுன்னா அந்த டவுட்டெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அதை விட மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இனிமேல் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணால் சந்தோஷப்படுங்க. அடுத்து இதிலிருந்து உள்ள லெசனை எடுத்து அசுர வளர்ச்சிக்கு நான் போக போகிறேன் அப்படின்னு தைரியமாக எண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. வெற்றி உங்களுக்கே. வாழ்த்துக்கள்.